இன்றைய நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவருடைய வேதத்தை தியானிக்கும்படியாய் நமக்கு தெரிந்து கொண்டு அவர் கற்றுத்தர விரும்புகிற காரியம் என்னவென்று சொன்னால், தேவன் கூட இல்லைன்னா நாம் யாரு? கூட இருக்கிறாரா இல்லையாங்கிறத நிறைய காரியங்களை அறிஞ்சிருக்கோம். இது இந்த அடிப்படையில பார்த்தா ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு, இப்படி இருந்தா ஆண்டவர் நம்ம கூட இல்லை, இதை வச்சு நீங்க புரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அநேக வேத சத்தியங்கள் மூலமாய் நமக்கு ஆண்டவர் அநேக வார்த்தைகள் மூலமாய் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் விசேஷித்த விதமாய் கூட அல்லது நாங்க என்னோடு அல்லது நம்மோடு தேவன் இல்லைன்னா நாம யாரு, அதை நம்ம புரிஞ்சு முதல் அதை நம்ம முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் நிறைய நேரத்துல நம்ம கூட ஆண்டவர் இல்லைன்னா நம்ம யாருன்னு தெரிந்தால்தான் இந்த ஆண்டவர் என் கூட இருக்கணுங்கிறது நமக்கு தெரிய வரும். ஆகவேதான் இந்த ஆண்டவர் நம்ம கூட இல்லை என்றால், இயேசு கிறிஸ்து நம்ம கூட இல்லைன்னா நாம யாரு? எடுத்தோம் இதே வசனத்தின் அடிப்படையில கிட்டத்தட்ட ஒரு ஐந்து விதமான காரியத்தை ஒவ்வொரு நாள் வர்ற நாட்கள்ல நம்ம கர்த்தருடைய சித்தத்தின்படி நம்ம தியானிக்கலாம். வெளிப்படுத்துதல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்துதல் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
நீ நீ நிர்பாக்கியமுள்ளவனும் ப பரிதபிக்கப்பட்ட பரி பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாயிருக்கிறதை அறியாமல் நான் ஐசுவரியவானென்றும் திர திரவியசம்பன்னனென்றும் திரவியசம்பன்னனென்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால்.
ரைட், போதும். இந்த பதினேழாம் வசனத்துல ஒரு ஐந்து முதல் ஸ்டார்டிங்ல ஒரு ஐந்து காரியம் கொடுக்கப்பட்டது. நிர்பாக்கியம் உள்ளவன், பரிதபிக்கப்பட்டவன், தரித்திரன், குருடன், நிர்வாணி. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம கூட இல்லைன்னா இந்த ஐந்து விதமான செயல்பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும், அல்லது ஐந்து விதமான உடையவர்களாய் நாம் இருப்போம். அப்ப ஆண்டவர் என் கூட இல்லைன்னா முதல் பாயிண்ட் என்ன சொல்லுது? நான் நிர்பாக்கியம் உள்ளவன். நிர்பாக்கியம் உள்ளவன்னா என்ன அர்த்தம்? பாக்கியம் உள்ளவன், அதே இதுல நிர்பாக்கியம் உள்ளவன், பாக்கியம் இல்லாதவன் என்று சொல்லலாம். இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருந்தாதான் நம்ம பாக்கியவான்கள். பாக்கியவான்கள்னா நல்ல தெளிந்த ஒரு அர்த்தத்தை சொல்லணும்னா கொடுத்து வைத்தவங்க. இன்னைக்கு நிறைய நேரத்துல உலகத்துல சொல்லுகிற ஒரு வழக்கமான சொல்லு உண்டு இல்லையா? அவனுக்கு என்னப்பா, அவனுக்கு கொடுத்து வச்ச ஆளு எல்லாம் அவனுக்கு கரெக்டா கிடைக்கும் சொல்றது உண்டா இல்லையா?
ஆமாண்ணா.
கொடுத்து வச்ச ஆளு அவனுக்கு என்ன கொடுத்து வச்ச ஆளு. அப்போ நாம் அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ பாக்கியம் உள்ளவன், ஆண்டவர் அவன் கூட இருக்காருப்பா, அவன்லாம் கொடுத்து வச்ச ஆளு.
அப்ப ஆண்டவர் கூட இல்லைன்னா நீ நிர்பாக்கியம் உள்ளவன். எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் ஒண்ணு வேஸ்ட். கொடுத்து வைத்ததுக்கு அவன் கொடுத்து வச்சாலு நம்மளாம் வேஸ்ட் இல்லையா? இந்த வார்த்தை சொல்லுவது உலகத்தில் சொல்லுகிற இந்த வழக்கமான ஒரு சொல். சில காரியங்களை நம்ம சொல்லுவது உண்டு. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எனக்கு கற்றுக் கொடுக்கிற முதல் காரியத்தை பார்க்கும் பொழுது நிர்பாக்கியம் உள்ளவன் என்று சொன்னா அவர்களும் தேவனோடு இருக்க மாட்டாங்க, தேவனும் அவங்களோடு இருக்க மாட்டார். அவர்கள் தான் நிர்பாக்கியம் உள்ளவர். விளங்குதா விளங்கலையா?
ஆமென்.
நீயும் ஆண்டரோடு இருக்க மாட்ட, ஆண்டவரும் அவங்க கூட இருக்க மாட்டார். அப்படிப்பட்டவர் யார் என்று சொன்னால் அவர்கள் தான் நிர்பாக்கியம் உள்ளவர்கள். நிர்பாக்கியம் உள்ளவர்களாய் நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது என்றுதான் ஆண்டவர் சொல்றார். ஏன்னா ஏ தேவன் இல்லாத ஒரு வாழ்க்கை ஜீரோ, துடுப்பில்லாத ஒரு படகு, கூரை இல்லாத ஒரு வீடு, பலம் இல்லாத ஒரு சரீரம், ஜீவன் இல்லாத ஒரு சரீரம். கிறிஸ்து இருந்தாதான் நமக்கு ஜீவன். கிறிஸ்து எனக்கு ஜீவன். உண்மையா இல்லையா?
ஆமென்.
அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுறாரு. ஆண்டவர் என் கூட இல்லைன்னா கூரை இல்லாத ஒரு வீடு இல்லையா? அதே நேரத்துல ஜீவன் இல்லாத சரீரம். நம்முடைய வாழ்க்கையில அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இயேசு இல்லை என்றால், இயேசு கிறிஸ்து இல்லை என்றால் நமக்கு இப்படிப்பட்டதுதான் இருக்கும். இயேசு கிறிஸ்து இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளணும். துடுப்பு இல்லாத ஒரு துடுப்பு இல்லாத படகா நம்ம இருக்கிறோமான்னு பாரு. எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்? எந்த சூழ்நிலையிலும் உதவியற்ற ஒரு நிலையில இருக்கிறவர்கள், எந்த சூழ்நிலையிலும் ஒரு தனிமையாய் இருக்கிறவர்கள், அதுதான் சொல்லப்பட வேண்டும். அதான் இந்த வார்த்தையை ஆண்டு நம்மோடு கூட சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப நீ நிர்பாக்கியம் உள்ளவன் என்று சொன்னால் நாமும் இயேசுவோடு இருக்க மாட்டோம், இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்க மாட்டோம். இதுக்கு ஆதாரமா ஒரு ரெண்டு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் முப்பத்தி மூன்றாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் முப்பத்தி மூன்று பனிரெண்டு.
கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாகக் கொண்ட ஜாதியும் அவர் தமக்குச் சுதந்தரமாகத் தெரிந்துகொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது.
அழகா பத்தியா? நம்ம ஏற்கனவே இந்த வார்த்தை மூலம் உங்களோட ஆண்டவர் பேசினார் இல்லையா? கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாய் கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாய் கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களும், யாரை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் இரு அவர்கள் தான் பாக்கியம் உள்ளவர்கள் சொல்லு.
இது அப்படியே மாற்றி நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது ஆண்டவரை தெய்வமா ஏற்றுக்கொள்ளாதவர்களும் நம்மை தமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற தேவ யாரை ஆண்டவர் சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்கள் நிர்பாக்கியம் உள்ளவர்கள். வழங்குதா உங்களுக்கு?
ஆமா.
பாக்கியம் உள்ளவர்கள்னா இருவர் சம்பந்தப்பட்டதா இருக்குது. அவங்களும் இயேசுவை பற்றி கொள்ளணும், ஆண்டவரும் நம்மை சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்ளாமலும் அவரும் நமக்கு சுதந்திர அவருடைய பிள்ளைங்கிற அங்கீகாரத்தை நம்ம கொடுக்கலன்னா நிர்பாக்கியம் உள்ளவர்கள். ஏன் ஆண்டவர் நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கல? ஏன் நமக்கு பிள்ளைங்கிற சுதந்திரத்தை கொடுக்கல? நாம் அவரை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளல, அவரை ஜீவன் உள்ள தேவனாக ஏற்றுக்கொள்ளல. அதனால ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார், நீ ஏற்றுக்கொள்ளுகிறதை வைத்துதான் ஆண்டவர் நம்மை தம்முடைய ஜனமாக சுதந்திரமாக அவர் ஏற்றுக்கொள்ள முடியும். வழங்குதான் வழங்கலாம்.
ஆமாண்ணா.
அதற்காக முன்பதாகவே அவர் வழிகளை உண்டாக்கி வச்சுட்டாரு. எப்படின்னு யோசிச்சு பாருங்க. அவர் முதல்ல ஒரு காரியத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீ இதை செய்ய, அப்போ நான் நீ என்னுடைய பிள்ளைங்கிறார். நமக்காக நம்முடைய பாவத்துக்காக அந்த பூமிக்கு வந்து ஜீவனை கொடுத்து ஒரு வழியை உண்டு பண்ணிட்டு, நீ என்னுடைய பா நான் உனக்காக கல்வாரியில் சென்ற ரத்தத்தினாலே உன் பாவத்தை கழுவி இனி பாவம் செய்யாம இருங்கிற ஒரு காரியத்தை வைக்கிறார். அப்ப நீ அவரை மெய்யான தேவனா ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் இந்த எனக்காக அவர் ஜீவனை இந்த என்ன செஞ்சார், சிலுவையில கொடுத்தார், என் பாவத்துக்காக அவர் மரித்தார், என்னை மீட்பதற்காக மீண்டும் உயிரோடு வந்தார். இதை நான் எப்பொழுது ஏற்றுக்கொண்டு அவரை தெய்வமா நான் ஏற்றுக்கொள்ளுகிறேனோ அப்பொழுது அவர் பிள்ளை என்கிற ஒரு அதிகாரத்தை நமக்கு கொடுக்கிறார். புரியுதா புரியலையா?
ஆமா.
இதுதான் பாக்கியம் உள்ளவர். இன்னைக்கு அவர் ஏற்கனவே ஒண்ணு ஃபர்ஸ்ட் செஞ்சு உடையில ஒண்ணு செஞ்சு தான் சொல்லுவோம். ஒரு காரியம் அவர் ரெண்டு காரியத்தை செய்யறாரு. ஒரு வழியும் உண்டு பண்ணி நீ அந்த வழியில நடந்தனா உனக்கு நன்மையும் கொடுக்குறாரு, வழியும் கொடுக்குறாரு, நன்மையும் கொடுக்குறாரு. நம்ம கீழ்ப்படிதல் மட்டும்தான் நமக்குடைய வேலை. அதை நான் சரியா செய்யும் பொழுது நான் பாக்கியம் உள்ளவனாய் நான் மாறுகிறேன். இல் நான் அதுக்கு சாட்சியாக நான் கீழ்ப்படியாமல் வாழும் பொழுது நான் நிர்பாக்கியம் உள்ளவனாய் மாறுகிறேன். புரியுதா உங்களுக்கு?
ஆமாண்ணா.
ஆண்டோடைய வார்த்தை ரொம்ப ஜீவனுள்ள ஒரு வார்த்தை. அப்போ நாம் நிர்பாக்கியம் உள்ளவனாய் மாறிடக்கூடாது. ஏன்னா இயேசு உன் கூட இல்லைன்னா அவர் நம்ம கூட இருப்பதற்காக தான் அந்த சிலுவையில ஆண்டவர் சொன்னார். அவர் நம்ம கூட இருப்பதற்காகவும் நாம் அவரோடு இருப்பதற்காக தான் இந்த இவ்வளவு நாட்களாக நமக்கு சுற்றி சுற்றி வருகிற சுவிசேஷத்தினுடைய சாராம்சமே இதுதான். நாமும் அவரோடு இருக்கணும், அவரும் நம்மோடு இருப்பதற்காகத்தான் பூமிக்கு வந்தாரு, சிலுவையை சுமந்தாரு, நமக்காக ஜீவனை கொடுத்தாரு, நமக்காக மீண்டும் வருவார். எதற்காக மீண்டும் வர்றாரு? நானும் அவரோடு இருக்கணும், அவரும் என்னோடு இருப்பதற்காக. உண்மையா இல்லையா?
ஆமா.
எத்தனை பேர் இதை அறிந்திருக்கிறோம்?
அறியாதான் இன்னைக்கு நாம ஆண்டவரோடு இருக்க விரும்புறதும் இல்ல, நாம விரும்பாதனால அவரும் நம்மோடு கூட இருப்பதும் இல்லை. நாம விரும்பல, அவர் இருக்க முடியல, அதான் அர்த்தம். அவர் இருக்க மாட்டேன்லாம் ஆண்டவர் சொல்லல, நம்மோடு கூட இருக்க மாட்டேங்கிறதெல்லாம் ஆண்டவர் சொல்லல. இஸ்ரவேலை விரும்புகிற தேவன் அதானே சீயோனை தெரியாது நம்முடைய வாசஸ்தலமாகும்படி விரும்பினார் தான் வேதம் சொல்லுகிறது. என்னிடத்தில் வருகிற புறம்பே தள்ளுவதில்லைங்கிறாரு. அப்ப அவர் ரெடியா ஆயத்தமா தான் இருக்கிறாரு. ஆனா என்னுடைய நடக்கையில தான் இன்னும் காலதாமதம் ஆகுது. நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமையினாலதான் இன்றைக்கும் நான் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதற்கு தடையாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். விளங்குதா உங்களுக்கு?
ஆமென்.
நான் நிர்பாக்கியம் உள்ளவனா இருக்கிறோமான்னு கொஞ்சம் பாருங்க. எனக்கு அது இல்ல இது இல்லைங்கிறத விட ரெண்டாவது பட்சம். ஆண்டவரே எனக்கு இந்த நன்மை இல்லையா ஆண்டவரே, இந்த உலக நன்மை இல்லையான்னு சொல்லிட்டு அதை பார்க்காதீங்க. இயேசு என் கூட இருக்கிறாரான்னு பாருங்க. இயேசு என் கூட இருக்கிறதுக்கு நான் வழி கொடுக்கிறேனான்னு பாருங்க. அவர் வழியும் நன்மையும் தருகிறார். தராரா இல்லையா?
ஆமென்.
நாம் என்ன செய்யணும்? கீழ்ப்படிந்தா போதும் இல்லையா?
ஆமாண்ணா.
இல்லையா? வழி சிலுவை மூலம் இல்லையா? நன்மை கூட இருப்பது மிகப்பெரிய நன்மை அதானே.
ஆமாங்க.
சிலுவை மூலம் அவர் அவர் ரெண்டு செய்யறாரு. வழியில நம்ம வந்து வரும்போது கீழ்ப்படியும் போது நன்மை கிடைக்கும். இப்ப நான் பாக்கியம் உள்ளவனா இருக்கிறேன்னா நிர்பாக்கியம் உள்ளவனா எதை வச்சு கண்டுகொள்ள? நீ கீழ்ப்படுகிறியான்னு பாரு. எனக்காகத்தான் அவர் வழியாக இந்த பூமிக்கு வந்தார். அன்று சொல்ல, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். அப்போ அவர் எனக்கு வழியை உண்டு பண்ணினார், எனக்காக தான் அந்த வழியை உண்டு பண்ணாரு. நான் அதற்கு கீழ்ப்படிவேங்கும் போது அவர் ஆட்டோமேட்டிக்கா எனக்கு நன்மை கொடுத்துட்டார். நம்ம மூணாவதுன்னு ஒரு காரியத்தை நம்ம செய்ய வேண்டியது அவசியம் இல்லை. வழங்குதான் உங்களுக்கு. இன்னொரு வசனம் கூட வாசிங்க. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலாவது சங்கீதம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நான்கு பதினைந்து.
இவ்விதமாக இவ்விதமான சீரை பெற் சீரை பெற்ற ஜனம் பாக்கியமுள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ளது.
கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் என்னதான் பாக்கியம் உள்ளது. ஆண்டவரை நாம் தெய்வமா ஏற்றுக்கொண்டிருக்கிறான்னா ஆமா, இன்னைக்கு நம்ம கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவோம் இல்லையா? என் வாயின் வார்த்தையை விட என் கிரியை எதை காமிக்கிறதோ அதுதான் நம்முடைய வாழ்வில அங்கீகரிக்கப்படுகிறது இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில அங்கீகரிக்கப்படுகிறது வந்து எப்படின்னா, நம் வார்த்தையில சொல்லுவது காணல் நீர் போன்றது, கிரியில காட்டுவது நதியில ஓடுகிற தண்ணீரை போலது. ரெண்டு விதமான தண்ணீருக்கு வித்தியாசம் உண்டா?
ஆமாண்ணா.
நீரோடையில ஓடுற தண்ணி நிஜமானது. காணல் நீருங்கும்போது அந்த வெப்ப அலையினால உண்டாருது. பார்க்க தண்ணீர் போல இருக்கு, கிட்ட போனா அது தண்ணீரா இருக்காது. அப்ப வாயின் வார்த்தை நம்ம சொல்லுறோம், ஏசப்பா நீ தெய்வம் ஆமான்னு தான் சொல்லுவோம். ஆனா கிரியையில காட்டுறோமா? கிரியையில காட்டும் பொழுது நீ ஆண்டோடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்திருக்கணும். அதுதான் நீரோடையில் ஓடுகிற தண்ணீரை போன்றது. விளங்குதா விளங்கலையா? அதுதான் நிஜம், அதுதான் உண்மை. கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம எப்படி இருக்கிறோம்? ஆண்டவர் இன்னைக்கு தெளிவான ஒரு சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். உன் கூட ஆண்டவர் இருக்கிறா இல்லையா, அதை தான் இன்னைக்கு பார்க்கணும். இது கடைசி காலம். எனக்குல எது இருக்கா, அது இருக்கா, எது இருக்கா? ஏன்னா பிசாசு இன்னைக்கு உனக்கு அது இல்லை இது இல்லைன்னு உனக்கு கவனத்தை திருப்புவான். எச்சரிக்கையா இருக்கு. முதல்ல உன் கூட ஆண்டவர் இருந்தா எல்லா நன்மையும் தானா வந்துரும். வந்துருமா வராதா?
வரும்ண்ணா.
எது நமக்கு முதல்ல தேவையோ அதை தான் பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு முன்னால இருக்கிறது இல்ல, நமக்கு முன்னாக நடக்கிறவர் தான் வேணும். முன்னால இருக்கிறது எனக்கு வேண்டாம். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணா.
நமக்கு முன்னால் இருப்பவர் தான் வேணும். அது இருக்காரான்னு பாருங்க. எனக்கு முன்னால இருப்பவர் வேணும், இருப்பது வேண்டாம். விளங்குதா விளங்கலையா?
ஆண்ணா.
நம்மளுடைய பார்வையில் நம்ம பார்க்கணும். நமக்கு முன்ன இருப்பதுன்னா உலகம் தான் இருக்கும், அப்படிதானே? நமக்கு முன்னால் இருப்பவர்னா இயேசுதான். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணா.
ஏன்னா எப்படி கண்டுபிடிக்கும் நமக்கு முன்னால ஏசப்பா தான் இருக்காருன்னு? ஒரே ஒரு காரியம் தான், நமக்கு முன்னால ஏசப்பா இருக்காங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா ஒன்னே ஒண்ணுதான். என்ன ஒரு நன்மை நடந்தாலும் ஆண்டவர் ஸ்தோத்திரம், ஒரு தீமை நடந்தாலும் ஏன் ஆண்டவரேன்னு கேள்வி கேட்கும். முதல் கேள்வி யாரை தான் கேட்கிறோம்?
ஆண்டவரே.
ஆண்டவர். அப்ப நம்ம முன்னால இருக்கிற நபரை தான் கேட்போம். முன்னால அவர் தான் இருக்கு, அப்ப அவர் தான் வேணும். நமக்கு முன்னால இருக்க பிசாசு பொருளை காமிப்பான், அதுக்கு ஈக்குவலா சைட்ல நிப்பாட்டிட்டு நேருக்கு நேர் காமிக்க மாட்டான். சைட்ல தான் கொஞ்சம் இங்க பாரு அப்படிமா, இந்த பொருள் உன்கிட்ட இருந்தா நல்லா இருக்கும், இந்த காரியம் உன்கிட்ட இருந்தா நல்லா இருக்கும், இந்த மாதிரி நன்மை உன்கிட்ட இருந்தா நல்லா இருக்கும், இதை கேளு இதை கேளு இதை கேளுன்னு உலகத்தையே தசை திருப்போம். நீ ரொம்ப கவனம். எனக்கு தேவையானது உன் கூட ஆண்டவர் இருக்கணும். இல்லைன்னா நீ யாருங்கிறத ஆண்டவர் சொல்ற. சிம்பிளா சொல்ற, நிர்பாக்கியம் உள்ளவன். அதான் ஏற்கனவே நம்மளோட பேசினார்ல, கூரை இல்லாத வீடு, ஜீவன் இல்லாத ஒரு சரீரம். ஜீவன் இல்லாத சரீரம் இருந்து பிரயோஜனம் உண்டா?
இல்லண்ணா.
இல்ல. அவர் தான் நமக்கு ஜீவன் இல்லையா?
இல்லை.
அப்படிதானே? அவர் இல்ல நமக்கு ஜீவன் இருக்கா?
இருக்காது.
நீங்க அந்த வசனத்தை கூட வாசிங்களேன். ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிங்க.
பன்னெண்டாம்.
பன்னெண்டு
குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன்.
விளங்குதா? குமாரனை உடையவன் யாரு? குமாரனை உடையவன் யாரு?
ஜீவனை உடையவன்.
ஜீவனை உடையவன். இப்ப குமாரன் இல்லைன்னா நீ யாரு?
ஜீவன் இல்லாதவன்.
ஜீவன்.
ஜீவன் இல்லாதவன்.
ஒன்றுமே செய்ய இயலாதவர்கள் தான் ஜீவன் இல்லாதவர்கள். எதை அதாவது சுற்றி நல்ல தெளிவா சொல்லணும்னா வேலி அடைக்கப்படாத வயல் சொல்லலாம், சரிதானா?
ஆமா.
அல்லது வேலி அடைக்கப்படாத நிலம். எப்பனாலும் யார் மூலம்னாலும் அந்த நிலத்துக்கு ஆபத்து வரும். வருமா வராதா? ஒரு வேலி அடைக்கப்படாத எவ்வளவு பெரிய நிலம் இருந்தாலும் அது பயிருக்கு சேதம் உண்டா? உண்டா கிடையாதா?
உண்டுண்ணா.
கண்டிப்பா உண்டு. இப்போ நமக்கு ரொம்ப சேதாரம் வர்றதுக்குள்ள நமக்கு இந்த சேதாரம் இருக்காண்டவரே, இது இருக்காண்ட, வேலி அடைக்கப்படாமல் நீ எவ்வளவுதான் ஆண்டவர்ட்ட நீ போறானாலும் பிரயோஜனம் இல்லை. அப்போ வேலி என்பது அவர் தான் நமக்கு வேலி. அப்ப அவர் என் கூட இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் இந்த ஒரு காரியத்தை மிக தெளிவாய் நம்மோடு பேசுகிறார். நிர்பாக்கியம் உள்ளவனா ஆண்டவர் கூட இல்லாதவர்கள், இவர்களும் ஆண்டவரோடு இருக்க மாட்டாங்க. அதனால அவர் நம்ம கூட இருக்க மாட்டார். புரிஞ்சுக்கொண்டோம். நாம ஆண்டரோடு இல்லாததுனால அல்லது நாம் ஆண்டரோடு இருக்க விரும்பாததுனால அவர் அதனால நம்மோடு கூட இருக்க முடியவில்லை. அதுதான் சரியான அர்த்தம். அதனாலதான் அவர் நம்மளோடு கூட இருக்க முடியல. அவர் வழியை உண்டு பண்ணிட்டாரு. நீ அந்த வழியில நடந்து கீழ்ப்படினா உனக்கு ஆட்டோமேட்டிக்கா சகல நன்மைகளும் அவர் உன் கூட இருக்கிறதுக்கு சரியா. இப்ப நான் உனக்கு வழியை உண்டு பண்ணிட்டேன், நான் உன் கூட இருக்கிறதுக்கு நீயும் என் கூட இருப்பதற்கு ஒரு வழி. அதுதான் அந்த பூமியில வந்து சிலுவையின் மூலமாகி இந்த பாடுகள் மூலமாகி உனக்கு நான் உண்டு பண்ணியிருக்கேன். கடினமான ஒரு சூழ்நிலையில தான் அந்த வழியை உருவாக்கி கொடுத்தார். பஞ்சுமெத்தையான ஒரு வாழ்க்கையில முட்களின் நடுமேல் நடக்கிற ஒரு வாழ்க்கையை தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த பூமியில வந்து தன்னை தாழ்த்தி இவ்வளவு காரியத்தை அவமானப்பட்டு நிந்திக்கப்பட்டு நெருக்கப்பட்டு ஒரு வழியை உண்டாக்கினார். இவ்வளவு காரியத்தை செஞ்ச தேவன் நாம கீழ்ப்படிந்து அந்த வழியில் நமக்கு நன்மைதான், அதுவும் நமக்கு நன்மைதான். கீழ்ப்படிந்து நடந்தால்தான் அந்த இதை சுதந்திரிக்க முடியுங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாங்க. ஆனா நம்ம எப்படி இருக்கிறோம்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க.
ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க விரும்புகிறார். இப்ப இன்னைக்கு பூமியில பல்வேறு விதமான போதனைகள் வருகிறது. நீ அறிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, என் கூட இயேசு இல்லைன்னா அந்த உலகத்துல ஒருவேளை இப்ப எல்லா சப்போர்ட்டும் உனக்கு கிடைக்கலாம், உலகத்துல ஒருவேளை மனிதர்கள் சப்போர்ட் கிடைக்கலாம், அல்லது நீ எதிர்பார்க்கிற நன்மை உன் வாழ்க்கையில கிடைக்கலாம். இயேசு இருக்கானான்னு மட்டும் பாரு. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இளைய அந்த வாலிபன் அப்படிதானே, எல்லாம் இருந்துச்சு, என்னது இல்ல, யாரு இல்ல அவங்க இடத்துல, இயேசு இல்ல, வெறுமையா போறான். உலகத்தின் சம்பத்து எல்லாம் இருந்துச்சு, இயேசு கிறிஸ்து நான் உன் கூட இருக்கணும்னு நான் விரும்புகிறேன், அப்ப இதெல்லாம் நீ செய்யும் போது அவனால செய்ய முடியாது. கீழ்ப்படிதல் மட்டும் அவன்கிட்ட இல்ல, அப்படிதானே? அவன்கிட்ட அதானே இல்லாம போச்சு,
ஆமாண்ணா.
கீழ்ப்படிதல் இல்லை. ஆண்டவர் இதை செய்ய, இதை விட்டு நீ இது தரித்திர கொடுங்க போது அவனால கீழ்ப்படிய முடியல. இன்னைக்கு கீழ்ப்படியாம இருந்தால்தான் மிகப்பெரிய சொத்தாகிய இயேசுவை இன்றைக்கும் நாம் விட்டு விட்டு கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தை விட அவருக்கு கீழ்ப்படுகிறது நம்முடைய வாழ்க்கையில அவசியமா இருக்கு. கீழ்ப்படிஞ்சுதான் ஆகணும். கீழ்ப்படிஞ்சாதான் நமக்கு நன்மை, கீழ்ப்படிஞ்சாதான் நான் ஜெயிக்க முடியும், கீழ்ப்படிஞ்சாதான் நம்ம பூரண பலனை பெற்றுக்கொள்ள முடியும். இத மறைக்கிற அளவுக்கு பிசாசு நம்மோட பேசுவான். ரொம்ப கவனமாயிரு. விளங்குதா விளங்குலையா?
அண்ணா.
அப்ப இன்னைக்கு நாளிலும் ஆண்டு நமக்கு கற்றுக் கொடுக்கிற தேவன் நம்ம கூட இல்லைன்னா நான் நிர்பாக்கியம் உள்ளவன். இயேசு இல்லைன்னா ஒரு கூரை இல்லாத ஒரு வீடு, ஜீவன் இல்லாத ஒரு சரீரம், துடுப்பு இல்லாத ஒரு படகு, வேலி அடைக்கப்படாத ஒரு நிலம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நீ நிர்பாக்கியம் உள்ளவன். எப்ப வேணாலும் உனக்கு ஆபத்து வரும், எப்ப வேணாலும் உனக்கு பிரச்சனை வரும், கை கொடுப்பதற்கு ஆள் இல்லை. நீ அந்த நேரத்துல நம்ம போய் ஏன் ஆண்டவரை எனக்கு மாத்திரம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார்ல, உனக்கு நான் வழியை உண்டு பண்ணி நீ கீழ்ப்படிந்தா உனக்கு இந்த நன்மையெல்லாம் தருவேன். ஆண்டவர் வந்தாச்சுன்னா எப்படி இருக்கும்? கூரை இருக்கிற வீடு, ஜீவன் உள்ள சரீரம், துடுப்போடு இருக்கிற படகு, வேலி அடைக்கப்பட்ட ஒரு நிலமாக, எந்த சத்துரும் நமக்குள்ள முடியாது. இது நம்ம அறியாதனாலதான் இன்றைக்கும் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், ஆண்டரை விட ஆண்டவருக்கு இருந்து வரக்கூடிய நன்மை தான் வேணுங்கிறோம். எப்பா நீ ஆண்டவர் உனக்கு கொடுக்குறாரு நன்மை, நீ கேட்கிற மாதிரி நன்மை கொடுக்க ஒரு ஆயத்தமா இருக்கிற, ஓகே. ஆனால் அந்த நன்மை யாரும் பறித்து கொள்ளாத அளவுக்கு உனக்கு வேலி வேணும்ல, உனக்கு வேலி வேண்டாமா? நன்மை இருக்கு, நல்ல விளைகிற நிலம் நல்லதுதான், உன் வாழ்க்கையில நன்மை கொடுக்கணும் ஆண்டவர் ஆசைப்படுறாரு. ஆனா வேலி அடைக்கப்பட்டிருக்கிறான்னு பாரு, நீ கொஞ்சம் உன்னை சுற்றிலும் வேலி அடைக்கப்பட்டிருக்கிறான்னு பாரு. இயேசுதான் வேலி. நீ இயேசு கிறிஸ்து இல்லாமலே நீ நன்மை மட்டும் வேணுங்கும் போது அது எந்த அளவுக்கு உனக்கு சாத்தியமாகும்?
அப்ப நீ முதலாவது நீ பாக்கியம் உள்ளவனாய் மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்காகத்தான் நமக்கு வழியை உண்டு பண்ணியிருக்கார். நீ கீழ்ப்படிந்தால் நீ பா நிர்பாக்கியம் உள்ளவனாய் இருந்த நீ பாக்கியம் உள்ளவனாய் மாறுவாய். ஏன்னா அவர் இன்னைக்கு வழியை உண்டு பண்ணலைன்னா இன்றைக்கு வரைக்கும் நம்ம நிர்பாக்கியம் உள்ளவன் தான். ஆனா நமக்கு வழியை உண்டு பண்ணி நம்மளை பாக்கியம் உள்ளவர்களாய் அவர் மாற்றுவதற்கு வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். நாம் கீழ்ப்படிய வேண்டும். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நமக்கு முன்னால் இருப்பதை விட நமக்கு முன்னால் இருப்பவர் தான் எனக்கு வேணும். நமக்கு முன்னால் இயேசு கிறிஸ்து தான் இருக்கிறார். அதை நாம் முன்னால், ஏன்னா இன்னைக்கு நமக்கு முன்னால் இருக்கிற சொத்து அவன் பார்த்ததுனால வாலிபன் நமக்கு முன்னால் இருக்கிற தேவனை விட்டு விட்டான். ஆகவே இது அறிந்த நாம் இன்னைக்கு ஆண்டவர் நாம் கூட இல்லைன்னா நான் நிர்பாக்கியம் உள்ளவன், அதாவது எப்பொழுதும் ஆபத்தை சந்திக்கக்கூடியவன் அப்படிங்கிறத நாம் மறந்து விடக்கூடாது என்பதை ஆண்டவர் தெளிவா கற்றுக் கொடுக்கிறார். இந்த முதல் காரியத்தை ஆண்டவருக்கு சித்தப்படி கற்றுக் கொடுத்ததுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாள் பொழுதுக்காக மீண்டுமாய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து கூட இல்லாதவர்கள் யார் என்று சொல்லி எங்களோடு பேசுவீங்க. அதுல முதல் காரியம் நிர்பாக்கியம் உள்ளவர்கள், அதாவது அவர்களும் தேவனோடு இருக்க மாட்டார்கள். ஆதலால் தேவனும் அவரோ அவர்களோடு இருக்க முடியாது. அதுதான் இருக்க முடியாது. அப்ப ஆண்டவர் இருக்கணும். ஏன்னா நாம இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிற விதத்தை வைத்துதான் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்க முடியும். நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது நிமித்தமே அவர் நம்ம கூட இருக்க முடியும். அதான் வசனம் சொல்லு, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள் தான் சொல்லு. தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். ஆண்டவர் இந்த நாளில தெளிவா சொல்லணும். ஏன்னா அவர் எதுக்கு முன்பதாகவே அவர் செஞ்சிட்டாரு. இன்னைக்கு உலகம் என்னதுன்னு, உலகத்தினுடைய நடைமுறை என்ன? நான் இதை செஞ்சேன்னா நீ எனக்கு இதை செய். ஆனா ஆண்டவர் எப்படி செஞ்சிருக்க, முதல்ல நான் உனக்கு இதை செஞ்சுட்டேன், நீ அதனால இதை செய், பின்பு இதை உனக்கு தரேன். முதல்ல நமக்கு அவரே ரிஸ்க் எடுத்து வழியை உண்டு பண்ணிருக்கு. சுத்த ரத்தத்தை சிந்தி வழி, சாதாரண வழி அல்ல. நாம் நடந்து போறதுக்கு வழியை உண்டு பண்ணது பரிசுத்த ரத்தத்தை சிந்தி வழியை உண்டு பண்ணிறார். நம்ம கீழ்ப்படிந்தால் மட்டும் போதும். இன்னைக்கு நம்ம அதை கீழ்ப்படியாம இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு பிரச்சனை. கீழ்ப்படிந்தால் எல்லா நன்மையும் கொடுக்க ஒரு ஆயத்தமா இருக்கு. ஒரு மனுஷனோட இயேசு இல்லைன்னா அவன் கூரை இல்லாத ஒரு வீடு, ஜீவன் இல்லாத ஒரு சரீரம், துடுப்பில்லாத ஒரு படகு, வேலி அடைக்கப்படாத ஒரு நிலம். இது எப்போதுனாலும் ஆபத்து. எங்க வேலி அடைக்கப்படல அந்த நிலத்துக்கு எப்போனாலும் ஆபத்து.
நம்ம இது தெரியாம எனக்கு உள்ள காரியங்களை ஆண்டவரை இதைத்தாங்க அதைத்தாங்கன்னு இருக்கோம். வேலி அடைக்கப்பட்டு நம்ம வீட்டுல ஜாமான் வைக்கிறோம், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரூமை ரெடி பண்றோம். எந்த ரூம்லயும் இந்த பொருளை வெளியில போடக்கூடாது, இது உள்ளதான் இருக்கணும்னு தீர்மானம் பண்றோம்ல. இது ஒரு அடைக்கப்பட்ட ரூம்ல தான் இருக்கணும்னு தீர்மானம் பண்ணோம். ஏன்னா அப்போதான் அது என்ன செய்யாது, எங்கேயும் களவு போகாது, அதுக்கு ஆபத்து வராது. அவர் உலகத்துல அழிந்து போகிற பொருள்களுக்கே இவ்வளவு கெப்பாசிட்டி அல்லது இவ்வளவு அழகா நம்ம தீர்மானம் எடுத்து நம்ம பார்க்கிறோமே. ஆனால் உன்னத தேவன் நம்மோடு கூட இருக்கிறதுக்கு நம்முடைய சூழ்நிலை, நம்முடைய வாழ்வில எப்பொழுதும் ஆபத்து கிட்டி இருக்கிற சூழ்நிலை, இது கடைசி காலம். அதுல நாம் தப்பித்துக் கொள்வதற்கு இயேசு நம்ம கூட இருக்கணும், வேலியாக அவர் இருக்கணுங்கிறத நம்ம ஏன் நினைத்து பார்க்கல? ஒருவேளை இதுவரைக்கும் நம்முடைய கண்களுக்கு அது மறைவா இருந்தா இன்னைக்கு ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுப்போம். ஏசப்பா, நீங்க என் கூட இருக்கிறதாப்பா ஜீவன். எங்களுக்கு முன்னால் இருக்கிறதை தான் இது வரைக்கும் பார்த்தோம், உலகத்தை தான் பார்த்தோம். ஆனா எங்களுக்கு முன்னாக நடப்பவர், இருப்பவர், செல்பவர் அவரை நாங்க மறந்துட்டு ஆண்டவரே நீர் தான் எங்களுக்கு வேணும் என்று சொல்லி ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுப்போம். நீங்க இல்லைன்னா நாங்க நிர்பாக்கியம் உள்ளவர்கள் என்று சொல்லி நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க ஏசப்பா. நாங்கள் இனி நிர்பாக்கியம் உள்ளவர்களை பாக்கியவான்களாய் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்க நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய திவ்ய சமாதானத்தை சுதந்திரத்துக் கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவோடு இருக்கிற ஒரு அனுபவத்தை மாத்திரம் எங்களுக்கு தாங்கப்பா. நாங்கள் உமக்கு கீழ்ப்படுகிற பிள்ளை. ஏன்னா வழியில நடக்கணும், வேற ஒண்ணும் இல்லை. கீழ்ப்படிதல் என்பது வேற ஒண்ணுமே இல்லை. அவர் ஒரு வழியை நமக்கு உண்டு பண்ணி தந்திருக்கார், அந்த வழியில நடக்கும். உலகப்பிரமான வழியில அல்ல, சுயமான வழியில அல்ல, தேவன் உண்டு பண்ணின வழியில நம் அவருடைய வசனத்தின்படி. அதான் அந்த வழி வசனத்தின் மூலமா தான் கிடைக்கும். அந்த வசனம் நடக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். இந்த வார்த்தையை நீ எங்களோடு பேசினதுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரை. கேட்ட பிள்ளைங்க, இனி கேட்க போற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனமாய். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதா, ஆமென்.